வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரண்டாம் கட்டமாக நீலகிரியில் பேரிடர் காலங்களில் துரிதமாக செயல்பட்டு வரும் நீலகிரி சோசியல் மீடியா குழுவினர் வீடு வீடாக நேரில் சென்று அத்தியாவசிய பொருட்களை வழங்கினர் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களை பல பள்ளிகளில் தங்கவும் வைத்துள்ளார்கள். அங்கும் சென்று அவர்களுக்கு தேவையான பொருட்களை வழங்கினார்கள்.
ஒவ்வொன்றா கொடுங்க. இனி அடுத்தது இன்னொரு அஞ்சாறு கேம்ப் இருக்குது, அதுக்கும் போகணும். பின்ன வீடுங்களுக்கு கொஞ்சம் திங்ஸு கொடுக்க வேண்டியது இருக்குது, நெக்ஸ்ட்டு அங்கே கொடுக்க வேண்டியது இருக்குது. நன்றி. அவங்கள்ட்டையும் கொடுங்க. மொத்தம் மூணு வீடு, மூணு வீடு, மூணு கிட்டு. ஆனால் நீங்கள் ஒரு கிட்டு கொண்டு போயிருங்க. ஆ, லாஸ்ட்டில் கொடுத்ததில் மட்டும் பேர் எழுதலை நான், பாக்கி ரெண்டு கிட்டில் பேர் எழுதியிருக்கேன்.
இதுல எழுதல.
இந்த லாஸ்ட்டில் இருக்குது பாரு. ஆ, அந்த லாஸ்ட் கிட்ட கொடுத்தவங்க மட்டும் பேர் எழுதிருங்க, ஏன்னா கன்ஃபியூஷன் ஆகிரு போகுது. சொட்ரா அதை கொடுத்துட்றேன். கோகுல் குட்டி ஒரு சொட்டர் மட்டும் எடு. லேடிஸு லேடிஸ் சொட்ரு. எல்லாருக்கும் வணக்கம். நான் நீலகிரி சோசியல் மீடியா சிக்கு. இந்த வீடு மாற்றினவங்களுக்கெல்லாம் பொருள் கொடுத்துட்ருக்கோம். மழை செம்மையாக அடிக்குது. ஆனால் சின்ன பையனுக்கு ட்ரெஸ் இருக்கும் பாருங்க, செட் இருக்கும், செட்டு அப்படியே அப்படியே கொடுத்துருங்க. கோகுல் அந்த பிஸ்கெட் இருக்கும் பாரு கோகுல், அந்த லாஸ்ட்டில் அந்த லாஸ்ட் பாக்ஸில்.
இருக்கா? சாக்ஸ் இருக்கா?
கோகுல் அதில் ரெண்டு நை நைட்டி நைட்டி ரெண்டு நைட்டி அந்த பேக்கிங் பேக்கிங்கில்
கோட் கோட்டு கொடுங்கண்ணா. ஸ்வெட்டர் ஸ்வெட்டர்
ரெண்டு நைட்டி.
சின்ன ஷார்ட்ஸ் கொடுங்க பசங்களுக்கு. ஷார்ட்ஸ் இருக்கா பசங்களுக்கு?
டே தம்பி கோகுல், அந்த பர்முடா இருக்கும் பாருங்க, அதில் வந்து ஒரு எடுத்துக்கோங்க.
ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோங்க.
இது அப்படியே கொடுத்துருங்க. ஆ போட்டு.